வணக்கம். படித்தவர்கள் நிறைந்த தென்சென்னை தொகுதி எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் பார்லிமெண்ட்டில் பேசும்போது கருணாநிதிக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா சர்க்காரியா கமிஷன் அவருக்கு விஞ்ஞானபூர்வ ஊழல்வாதி என பட்டம் சூட்டியது. கச்சத்தீவை இந்திரா காந்தியுடன் சேர்ந்து தாரை வார்த்து கொடுத்தது. அதனால் இன்று வரை மீனவர்கள் துன்பப்படுகின்றனர். இலங்கை போரில் லட்சக்கணக்கான தமிழர்கள் பலியாகினர். இங்கே கருணாநிதி காலை 10 மணி முதல் 12 மணி வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்தி துக்கத்தை வெளிப்படுத்தினார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாயினர். இவர் அமைச்சரானார். கள்ளக்குடி போராட்டத்தில் ரயில் வராத தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து போராட்டம் நடத்தினார். இதில் 2 பேர் இறந்தனர். வீராணம் ஊழல் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இது ஒரு சில தான், இன்னும் நிறைய இருக்குது. கண்டிப்பாக பாரத் ரத்னா என்ன, அதற்கு மேல் ஏதாவது இருந்தால் கூட அவருக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். படித்த மக்கள், பாமர மக்கள் நல்லா தெரிஞ்சு வாக்கு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த்.